வணக்கம். டாக்டர் ஜோசப் மர்ஃபியோட காலத்தால் அழியாத ஒரு புத்தகம் உங்கள் ஆழ்மனதின் சக்தி. இன்னைக்கு நாம இதோட சாராம்சத்தை தான் பார்க்க போறோம். உங்களுக்குள்ளேயே ஒரு பெரிய புதையல் அறை இருக்கு. அதை எப்படி திறந்து உங்க வாழ்க்கைய மாத்துறதுன்னு தெரிஞ்சுக்க ரெடியா இருங்க.
இந்த கேள்வியை எப்பவாச்சும் நீங்க உங்களுக்குள்ள கேட்டிருக்கீங்களா? ஏன் பாருங்க, ஒருத்தர் ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா இருக்காரு, ஆனா இன்னொருத்தர் எப்பவும் நோயோடவும் கவலையோடவும் இருக்காரு. ஒருத்தர் மட்டும் எப்படி வெற்றி மேல வெற்றி குவிக்கிறாரு, இன்னொருத்தர் மட்டும் ஏன் வாழ்க்கையில போராடிட்டே இருக்காரு? இது எல்லாத்துக்கும் பதில் நம்ம சூழ்நிலையில இல்ல. ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த பதில் நமக்குள்ளேயே, நம்ம மனசுக்குள்ளேயே தான் ஒளிஞ்சிருக்கு.
சரி, நம்ம மனசுக்குள்ள ஒரு பயணம் போக போறோம். முதல்ல நமக்குள்ள இருக்கிற அந்த ரெண்டு வித்தியாசமான மனங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் அது ரெண்டும் எப்படி ஒன்னா வேலை செய்யுது, நம்பிக்கையோட சக்தியை நம்ம எப்படி யூஸ் பண்றதுன்னு கத்துக்க போறோம். அதை தொடர்ந்து சில சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக்ஸ் பார்க்க போறோம். கடைசியா நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த புதையல் அறையோட கதவை திறக்க போறோம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். உண்மையிலே சொல்லப்போனா நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு மனசுதான். ஆனா அதுக்கு ரெண்டு தனித்துவமான செயல்பாடுகள் இருக்கு. அதை நாம நனவு மனம், ஆழ்மனம்னு சொல்லலாம்.
உங்க நனவு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், அதுதான் லாஜிக்கா யோசிக்கிறது. நம்மளோட ஐம்புலங்களை வச்சு இந்த உலகத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுது. ஆனா உங்க ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட், இங்க தான் அசலான மேஜிக்கே நடக்குது. அதுதான் உங்க எல்லா உணர்ச்சிகளோட இருப்பிடம். அது உள்ளுணர்வுல தான் வேலை செய்யும். அது ஒரு கிரியேட்டிவிட்டியோட பவர் ஹவுஸ்னே சொல்லலாம். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அந்த சக்தியை திறக்கிறதுக்கான முதல் சாவியே அதுதான்.
இத இன்னும் அழகா புரிஞ்சுக்க ஒரு தோட்டக்காரர் உதாரணத்தை எடுத்துக்கலாம். நீங்க தான் அந்த தோட்டக்காரர், உங்க எண்ணங்கள் தான் விதைகள். நீங்க விதைக்கிற ஒவ்வொரு எண்ணமும், அது நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி, உங்க ஆழ்மனம்ங்கிற வளமான மண்ணுல விழுந்து அதுக்கேத்த மாதிரி உங்க வாழ்க்கையில விளைச்சல கொடுக்கும்.
இப்போ இந்த ரெண்டு மனசும் எப்படி சேர்ந்து வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான உதாரணத்தை பார்ப்போம். கப்பல் தலைவனும் கப்பலும்.
இதை இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. உங்க நனவு மனம்தான் கப்பலோட கேப்டன். அதுதான் முடிவெடுக்குது, ஆர்டர் போடுது. உங்க ஆழ் மனம் வந்து இன்ஜின் ரூம்ல இருக்கிற க்ரூ மாதிரி. அவங்க போற இடம் சரியா தப்பான கேள்வி கேட்க மாட்டாங்க, மேப்பை பார்க்க மாட்டாங்க. கேப்டனோட ஆர்டரை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணி கப்பலை அந்த திசையில திருப்புவாங்க.
இப்போ யோசிச்சு பாருங்க, நீங்க திரும்ப திரும்ப ஐயோ என்னால் இதை செய்ய முடியாது, இல்லனா நான் எப்பவுமே தோத்து போயிடுறேன்னு சொல்லும்போது என்ன நடக்குது? உங்க கான்ஷியஸ் மைண்ட் இத ஒரு நேரடி ஆர்டரா உங்க சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அனுப்புது. இங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. உங்க ஆழ்மனம் வந்து ஏன் எதுக்குன்னெல்லாம் கேள்வியே கேட்காது. அதுக்கு விவாதம் பண்ண தெரியாது. அது நீங்க சொன்னதை அப்படியே உங்க வாழ்க்கையோட நிஜமா மாத்திர வேலையை ஆரம்பிச்சிடும். ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இதோட தாக்கம் எவ்ளோ பெருசா இருக்கும்னு.
இதுதான் நம்மள அடுத்த முக்கியமான கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது. அந்த ஆழ்மனம்ங்கிற இன்ஜினை இயக்குற எரிபொருள் எது தெரியுமா? அதுதான் உங்க நம்பிக்கை.
நம்பிக்கைனா என்னமோ பெரிய விஷயம்னு நினைக்காதீங்க. அது வெறும் ஒரு எண்ணம் தான். ஆனா முக்கியமானது என்னன்னா, அந்த எண்ணத்தை நீங்க உங்க மனசுல எவ்வளவு உறுதியா பிடிச்சு வச்சிருக்கீங்கன்றதுதான். அந்த உறுதி தான் நம்பிக்கை.
இத விளக்க ஒரு அருமையான கதை இருக்கு. ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் ஒரு கடையில ரொம்ப காஸ்ட்லியான ஒரு டிராவலிங் பேக்கை பாக்குறாங்க. அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சு போச்சு. ஆனா அதை வாங்குற அளவுக்கு அவங்க கிட்ட காசு இல்ல.
முதல்ல என்னால இத வாங்க முடியாதுன்னு தான் அவங்க நினைச்சாங்க. ஆனா அப்போ டாக்டர் மர்ஃபியோட அட்வைஸ் ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே அவங்க எண்ணத்தை மாத்துனாங்க. அந்த பை என்னுடையது, அது சேல்ல இருக்கு, நான் அதை மனசால ஏத்துக்கிறேன், என் ஆழ்மனம் அது எனக்கு கிடைக்கிறத உறுதி செய்யும் தனக்குள்ள சொல்லிக்கிட்டாங்க. அப்புறம் ஒரு ஆச்சரியமான விஷயம் நடந்துச்சு. அதே கிறிஸ்மஸ் சாயங்காலம் அவங்களோட வருங்கால கணவர் ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. உள்ள பார்த்தா அதே பேக். என்னால முடியாதுன்ற கட்டளைய அது என்னுடையதுன்னு மாத்துனதால அவங்களோட ஆழ்மனம் வேலையை ஆரம்பிச்சு அவங்க யதார்த்தத்தையே மாத்திருச்சு.
சரி, இது வரைக்கும் தியரி பார்த்தோம். இப்போ உங்க ஆழ்மனச வழி நடத்த நீங்க உடனே பயன்படுத்தக்கூடிய சில பிராக்டிக்கல் டெக்னிக்ஸ பார்க்கலாம்.
ரொம்ப மேடை பயம் இருந்த ஒரு இளம் பாடகி இந்த சிம்பிள் மெத்தடை யூஸ் பண்ணாங்க. தினமும் மூணு தடவை ஒரு அமைதியான ரூம்ல உட்காந்து கண்ணை மூடி, நான் சூப்பரா பாடுறேன், நான் ரொம்ப அமைதியா நம்பிக்கையா இருக்கேன்னு தனக்குத்தானே சொல்லிக்கிட்டாங்க. அதை மனசுக்குள்ள ஆழமா உணர்ந்தாங்க. ஒரே வாரத்துல அவங்க முழு நம்பிக்கையோட ஒரு ஆடிஷன்ல கலந்துக்கிட்டு எல்லாரையும் அசத்திட்டாங்க.
இதெல்லாம் உங்க மைண்ட் டூல் பாக்ஸ்ல இருக்கிற வேற வேற கருவிகள் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு Visualization டெக்னிக் பிடிக்குதா, இல்ல நன்றி டெக்னிக் மூலமா அந்த சக்தியை உணர்றீங்களா, எதுவா இருந்தாலும் சரி, இலக்கு ஒண்ணுதான். உங்க ஆழ் மனசுக்கு தெளிவான நோக்கத்தோட சரியான கட்டளைகளை கொடுக்கணும்.
கடைசியா எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான மெசேஜ் இதுதான். உங்களுக்கு தேவையான எல்லையில்லாத அறிவு, சக்தி, வளம் இதெல்லாம் உங்களுக்கு வெளியில இல்ல. எல்லாமே உங்களுக்குள்ள, உங்க உள் புதையல் அறைக்குள்ள காத்துக்கிட்டு இருக்கு. சோ இந்த முக்கியமான உண்மைகளை வச்சு எல்லாத்தையும் ஒன்னா இணைப்போம். இதிலிருந்து நாம் எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். நீங்க உங்க சூழ்நிலையோட பலி கிடையாது. உருவாக்க, குணப்படுத்த, அடைய எல்லா சக்தியும் உங்களுக்குள்ள உங்க புதையல் அறையில ஏற்கனவே இருக்கு. உங்க விதி நட்சத்திரத்துல எழுதப்படல, அதை நீங்க தினமும் நம்புற உங்க எண்ணங்கள்ல தான் எழுதப்படுது.
நீங்க எந்த மத நம்பிக்கையை ஃபாலோ பண்ணாலும் சரி, எந்த சடங்கு செஞ்சாலும் சரி, உண்மையான சக்தி அந்த வெளியில இருக்கிற விஷயங்கள்ல இல்ல. உண்மையான மாற்றத்தை உண்டாக்குற சக்தி நீங்க ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு நம்புறீங்க, அதை மனப்பூர்வமா ஏத்துக்கிறீங்கன்றதுல மட்டும்தான் இருக்கு.
சோ நாம ஆரம்பிச்ச இடத்திலே முடிக்கிறோம், உங்களுக்கான ஒரு கேள்வியோட. புதையலறை திறந்தாச்சு. எல்லை இல்லாத ஆரோக்கியம், சந்தோஷம், வெற்றி எல்லாமே உள்ள காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ மிச்சம் இருக்கிற ஒரே கேள்வி, நீங்க எதை உருவாக்க போறீங்க?